Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல குள்ளநரி கூட்டம் எல்லாமே ஒன்னா உட்கார்ந்து பிரதீப்போட பேரை சொல்லி குழம்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கர்மா யாரையுமே சும்மா விடாதுங்க. இவங்க பண்ண பாவத்துக்கு இவங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிரதீப்புக்கு என்னைக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்களோ அதுக்கப்புறமாவே அவங்களோட புலம்பல் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே விசித்ராவை மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளரை நான் பார்த்தது கிடையாதுங்க. பிரதீப் அப்படிங்கிற ஒருத்தனை வச்சுதான் இவங்க அந்த அளவு ஃப்ரேம் ஆகுனாங்க. ஆமா, பிரதீப்புக்கு நான் நீதி கேட்க போறேன், பிரதீப்புக்கு நீதி கிடைக்கணும், எல்லாருமே சேர்ந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நியாயஸ்தி மாதிரி பேசின விசித்ரா வந்து பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது யாரெல்லாம், எவ்வளவு கேவலமான பொய்களை சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கறது எல்லாமே பார்த்துட்டு உள்ள வந்துட்டு அதே மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. சொம்பு தூக்குறது மட்டும் பரவாயில்லைங்க, அர்ச்சனாவுக்கு எதிராக பட்டு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் எனக்கு பின்னாடி எல்லாருமே பேசியிருக்காங்க, அதனாலதான் என் முன்னாடி வந்து பேசுறதுக்கே பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏம்மா, உங்களே மாதிரி அடுத்தவனை கேவலப்படுத்தின போட்டியாளரே கிடையாது. கேமராவில பார்த்து புலம்புறேன் அப்படிங்கிற பேர்ல அவனோட குடும்பம் முதல் கொண்டு எல்லாரையும் கேவலப்படுத்திருக்கீங்க. அர்ச்சனாவை பத்தியும் அர்ச்சனாவோட குடும்பத்தை பத்தியும் எல்லாத்தையும் பேசிருக்கீங்க. விஷ்ணுவோட வளர்ப்பு சரியில்லை, விஷ்ணுவோட அம்மா அப்பா அவங்கள வளர்த்த விதம் சரியில்லைன்னு சொல்லிருக்கீங்க. தினேஷை பொறுத்தளவுல ரக்ஷிதாவை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுனீங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்திருக்கோம். அப்படி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களையும் டார்கெட் பண்ணி ஸ்டாம்பிங் பண்ணதுல விசித்ராவை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இப்ப கூட விசித்ராவோட சொம்புகள் வந்து Vijay Tv தான் அப்படி சொல்லி அனுப்பியிருக்காங்க. பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி யாருமே பேசக்கூடாது, பிரதீப்போட பேரையே இங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்களாம். அதனால விசித்ரா பொத்திக்கிட்டு இருக்காங்களாம். லே, வேற யாரு காதுலயாவது கொண்டு போவாங்கடா. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அந்த குள்ளநரி கூட்டத்துல எல்லாருமே பிரதீப்போட பேரை சொல்லிட்டாங்க. வெளியே வந்தா நம்மள கழுவி ஊத்துவானுங்க அப்படிங்கறத எல்லாருமே உள்ள ஓபனா தான் பேசிட்டு இருக்கானுங்க. அதே நேரத்துல பிராவோவை பொறுத்தளவுல நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. என்ன பொறுத்தளவுல இந்த பொம்பளை பிள்ளைய சொல்றதெல்லாம் நம்பி நான் ரெட் கார்டு தூக்கி இருக்க கூடாது, என்ன பொறுத்தளவுல நான் பார்க்கலன்னு சொல்லியிருக்கணும், இல்லனா தீர விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல நான் எடுத்த முடிவு தப்பு, பிரதீப் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கறத பிராவோ சொல்லியிருக்காரு. அந்த தைரியம் கூட இல்லாத விசித்ரா, இந்த கேடுகட்ட கும்பலுக்கு சொம்பு தூக்குற விசித்ரா பிரதீப் அப்படிங்கிற ஒருத்தனோட பேரை பயன்படுத்தி தான் நூறாவது நாள் வர Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாங்க அப்படிங்கறத அவங்க மறந்துடக்கூடாது. இல்லன்னா அவங்க எல்லாம் அஞ்சாவது வாரமே வெளியே போயிருப்பாங்க. இப்படி ஒருத்தனோட பேரை பயன்படுத்தி கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த போட்டியாளர் தான் விசித்ரா. அவங்க எல்லாம் அர்ச்சனாவை, தினேஷ், விஷ்ணு எல்லாம் குறை சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி, அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால ஜோவியா, அனன்யா, மாயா, அக்ஷயா, விக்ரம், பூர்ணிமா, நிக்சன் இவங்க எல்லாருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இவங்க எதை பத்தி பேச போறாங்க? நமக்கு வெளியே பெரிய நெகட்டிவா இருக்குது, ரெட் கார்டு கொடுத்த இஷ்யூ பெரிய இஷ்யூ ஆயிருச்சு, நம்ம பண்ணதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நம்மள கழுவி ஊத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போன சிலருமே நம்ம எடுத்த முடிவு தப்பு அப்படிங்கிற மாதிரி உளறிட்டாங்க. அதாவது சுயநலத்துக்காக அவங்க மாத்தி பேசிட்டாங்களாம். அப்படி மாத்தி பேசினதுன்னா அது ஐஷுவும் கூல் சுரேஷும் மட்டும்தான். அவங்க தான் பிரதீப் மேல எந்த தவறுமே இல்ல, அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கறத சொன்ன நபர்கள். அந்த வகையில ஐஷுவோட வாழ்க்கையும் கெடுத்து இந்த இடத்துலயும் ஐஷு பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த நிக்சன் பொறுக்கி பேசிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி கூல் சுரேஷ் எல்லாம் நம்பலாமாடா அப்படிங்கிற மாதிரி மாயா பேசிக்கிட்டு இருக்கா. உடனே நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல எவனையுமே நம்ப கூடாதுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இல்ல எச்ச பொறுக்கிகளா, நீங்க கேவலமா பிளான் பண்ணி தான் பிரதீப் மேல பழிய போட்டீங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே நீங்களாவே லைவ் ஸ்ட்ரீம்ல உட்கார்ந்து உளறி இருக்கீங்கடா. இதுக்கு மேல என்னடா ஆதாரம் வேணும்? யாரா போய் சொல்றது? இன்னைக்கு வரைக்கும் நீங்க பண்ணது தப்பு அப்படிங்கறத நீங்க தான் ஒத்துக்காம திரும்ப திரும்ப கேவலமா பொய் சொல்லிட்டு அலையறீங்க. உங்களுக்கு எல்லாம் மனசாட்சினே ஒண்ணு கிடையாதா? எவ்வளவு கேவலமான பழிய போட்டு ஒருத்தனை வெளியே அனுப்பியிருக்கோம், அவனுக்கு மறுபடி வாய்ப்புகள் கிடைக்குமா? நம்ம இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோமே, இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு தானே அப்படின்னு ஒரு நிமிஷமாவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க எல்லாம் யோசிக்க மாட்டீங்க. பிரதீப்பை பொறுத்தளவுல அவனுக்கு பெரிய சப்போர்ட்டும் கிடையாது, பினான்ஸ் லெவல்லையும் அவன் டவுன்ல தான் இருக்கிறான், மத்தபடி பேக்ரவுண்டும் பெருசாலாம் கிடையாது. அதனால அவன் மேல என்ன பழிய போட்டாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா மக்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா நீங்க அனுபவிச்சே தீருவீங்க அப்படிங்கறத என்னோட கருத்துங்க. உண்மையாங்க, ஒருத்தனோட வாழ்க்கையை அழிச்சிட்டுலாம் இன்னொருத்தன் நல்லா எல்லாம் வாழ்ந்துட முடியாது. நல்லா வாழ்ற மாதிரி காட்டிக்கலாமே தவிர நல்லா வாழ முடியாது அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமா, இன்னைக்கு வரைக்கும் உள்ள வந்திருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல என்னமோ வெளியே கொண்டாடுறாங்க, எங்களுக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நாங்க அங்க போனா எங்களை கொண்டாடுறாங்க, இங்க வந்தா என்ன பாராட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி புரூடா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல உங்களால ஒரு போஸ்ட் போட முடியுமாடா? எல்லாவனும் நாக்க புடுங்குற மாதிரி கழுவி ஊத்துவானுங்க. ஆனா உங்களை பொறுத்தளவுல மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம். பணத்துக்காக நீங்க எவ்வளவு கேவலமான கேடுகட்ட வேலைகளையும் செய்வீங்க அப்படிங்கறத இந்த நிகழ்ச்சியில நீங்க நிரூபிச்சிட்டீங்க அப்படிங்கறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.